அனைவருக்கும் வணக்கம். Welcome back to நலமுடன் வாழ. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நூல்கோலில் உள்ள மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நூல்கோல் காய்கறியில் அதிகமான நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. ஆனால் இதனை உணவில் அதிகமாக யாரும் சேர்த்து கொள்வதில்லை. ஆனால் இதில் தான் ஊட்டச்சத்துக்கள், விட்டமின், நார்ச்சத்து, தாதுக்கள் அதிகம் உள்ளது. இதில் இருக்கக்கூடிய வேர் மற்றும் இலை இரண்டையுமே உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இதனை பல பேர் உணவில் ஒதுக்கி வைக்கிறார்கள். இதில் உள்ள நன்மைகள் தெரிந்தால் இனிமேல் யாரும் ஒதுக்கி வைக்க மாட்டீர்கள். இந்த நூல்கோல் காய்கறியை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் என்னென்ன நோய்களை சரி செய்யலாம் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நூல்கோல் மண்ணுக்குள் விளையும் காய் வகையாகும். நூக்கல், நூற்கோல் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. நூல்கோலில் கலோரிகள் மிக மிக குறைவு. ஆனால் மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் மிக அதிகம். நூல்கோலில் vitamin A, vitamin E, vitamin C மற்றும் மாங்கனீஸ், பீட்டா கரோட்டின் ஆகிய ஊட்டச்சத்துக்களும் நிறைந்திருக்கின்றன. நூல்கோல் அதிகம் உணவில் சேர்த்து கொள்வது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. எலும்பு வளர்ச்சிக்கும் எலும்புகள் உறுதியாகவும் பயன்படும். செரிமானத்தையும் தூண்டும். நார்ச்சத்து மிகுந்த காய் என்பதால் இயல்பிலேயே செரிமானத்தை சீராக்கும் குணம் இதற்கு உண்டு. இது தவிர வயிற்று உபாதைகளுக்கும் வயிற்று புண்ணுக்கும் காரணமான பாக்டீரியாவை எதிர்க்கக்கூடியது. பருவகால மாற்றங்கள் ஏற்படும் போது முதலில் நம்மை பாதிப்பது மூச்சு தொடர்பான பிரச்சனைகள் தான். குறிப்பாக நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் பனிக்காலத்தில் கூடுதலாக ஏற்படும். நுரையீரலில் தேங்கும் சளி போன்ற பிரச்சனைகளுக்கு நூல்கோல் மிக நல்ல தீர்வை கொடுக்கும். நூல்கோலின் மேல் உள்ள தண்டும் அதன் மேல் உள்ள கீரையிலும் விட்டமின் ஏ அதிகம் உள்ளதால் அது நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகிறது. நூல்கோலில் நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் நிறைந்த காய்கறிகளுள் ஒன்று. இதில் மிக அதிக அளவில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். உடல் கழிவுகளை வெளியேற்றி எடையை குறைக்கவும் உதவுகிறது. குறைந்த கலோரி கொண்ட இந்த நூல்கோல் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்குவதோடு பெருங்குடலையும் ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. சருமத்தில் உள்ள தோல் பகுதிகள் சுருக்கம், கோடுகள் இருப்பவர்கள் உணவில் அதிகமாக நூல்கோலை சேர்க்க வேண்டும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதயம் சம்பந்த பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் நூல்கோலை உணவில் அடிக்கடி சேர்த்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நூல்கோலின் இலையில் அதிகளவில் ஃபோலேட் சத்தும் உள்ளதால் இதயத்தை பாதுகாக்கும். உடல் எடையை குறைக்க உதவும். புற்றுநோய் கட்டிகள் உருவாகுவதை தடுக்கும். உடலில் உள்ள வீக்கங்கள், வலிகளை குறைக்கும் ஆற்றல் உடையது. இரத்த அழுத்தம் குறைவாக உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். பொட்டாசியம் சத்து நூல்கோலில் அதிகமாக நிறைந்துள்ளது. இதனால் இரத்த அழுத்தம் குறைவதற்கு அதிகமாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக இரத்த அழுத்தம் குறைவாக உள்ளவர்கள் அளவுடன் எடுத்துக்கொண்டால் நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.